திராவிட முன்னேற்ற கழக
சட்டமன்றத்தில் ஜனநாயகம் தழைத்திட வேண்டும் என்ற இந்த நோக்கத்தோடு அதற்காக தலைவர் kalaignar அவர்கள் இந்த கூட்டத்திற்கு வழங்கி இருக்கக்கூடிய தலைப்பு தமிழக சட்டமன்றத்தில் ஜனநாயகம் படும் பாடு. ஒரு வார இதழ், பிரபலமான வார இதழ், திமுகவுடைய ஆதரவு பத்திரிகை இல்லை, திமுக சார்பு பத்திரிகை இல்லை, திமுக வாழவே கூடாது என்று கங்கணங்கட்டு எழுதி கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகைகளில் ஒன்று ஆனந்த விகடன் பத்திரிகை. உங்களுக்கு தெரியும். அந்த ஆனந்த விகடன் பத்திரிகையில சட்டமன்றத்தினுடைய நிகழ்வுகளை பற்றி ஏறக்குறைய ஒரு 3 பக்கத்திற்கு கட்டுரை எழுதியிருக்கிறார்கள். அந்த கட்டுரை எழுதியிருக்கக்கூடியவர் திருமாவளவன், திமுக விமர்சித்து எழுதக்கூடியவர் தான், நாம் மறுக்கல. ஆக இந்த விமர்சனத்தை நியாயமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கலைஞருடைய தம்பிகளாக இருக்கக்கூடிய எங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. ஆனால் அதே திருமாவளவன் அவர்கள் சட்டமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி இங்கே அவர் குறிப்பிடுகிறார். அனைத்தையும் படிக்க நேரம் இல்லை. இந்த கட்டுரைக்கு தலைப்பு என்ன தெரியுமா? வாயில்லா ஜீவனின் வாழ்த்துக்களே காரணம். தனபாருடைய படம் இருக்கிறார். இந்த தலைப்பை போட்டு jayalalitha வை ஆதரிப்பதும், தலைவர் பெயரை சொல்லுகிறார், கலைஞரை அவமரியாதை செய்வதும் தமிழ்நாடு சட்டசபையில் தவறாது நடக்கும் சடங்கு. சகுனம் பார்க்காமல் இதனை அரங்கேற்றி சண்டைக்கு இருக்கிறார்கள் ஆளுங்கட்சியை சார்ந்த அதிமுக. தொடக்கத்திலே சொல்லுகிறார். அடுத்தது, கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று பாடிய வள்ளுவன் படம் மாட்டப்பட்டிருக்கும் சபையில் அமைச்சர் வைத்திலிங்கம் சொல்லுகிறார், ஓடுகாலிகள் ஓடிவிட்டார்கள் என்ற அவசரத்தில் சொல்லிவிட்டேன் என்று வாபஸ் வாங்கியிருந்தால் அந்த மாண்புமிகு அமைச்சர் அவையின் மாண்பை காப்பாற்றியிருப்பார். எவ்வளவு புத்திமதி பாருங்க. இந்த புத்திமதி கூட முதலமைச்சர் jayalalitha வுக்கு ஏற்கனவே முதலமைச்சர் பொறுப்பில் இருந்தவர், மூன்றாவது முறையாக முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், அவருக்கு தெரியாதா? தெரியும். அடுத்தது அவர் அந்த கட்டுரையிலே குறிப்பிடுகிறார், வைத்திலிங்கத்தை, அமைச்சர் வைத்திலிங்கத்தை முதல்வர் jayalalitha கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் அவரே இதையெல்லாம் ரசித்து மகிழ்ந்து கொண்டிருந்தார். நான் எழுதல, நான் சொல்றேன்.
ananda vikatan. அடுத்து இன்னொன்று, தலைவரை எவ்வளவு கேவலப்படுத்துகிறார்கள் பாருங்கள். தள்ளு வண்டி தண்ணி வண்டி என்று பேசினால் அமைச்சர் பதவி கிடைக்கும் என்று பெரும்பாலான எம்எல்ஏக்கள் பரிதவிப்பதால் தான் அடுத்தவரை விட அம்மாவை எப்படி புகழ்வது, இன்னொரு விட கலைஞரை எப்படி இகழ்வது என்று போட்டி போட்டுக் கொண்டு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். நான் சொல்றத ananda vikatan. அடுத்து மஞ்சள் துண்டு காலம் போல் எங்கள் மாதரசி நடத்தவில்லை. எந்த மாதரசி? மஞ்சள் துண்டு காலம் போல் எங்கள் மாதரசி நடத்தவில்லை. மாதம் மாதம் தற்புகழ்ச்சிக்கு கடைவிழா என்று நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் சபையிலே கவிப்பாடுகிறார். மற்ற அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் நித்தமும் பேசுவதை பார்த்தால் தனியாக கலை விழாக்கள் தேவையா என்று யாரோ அஞ்சாறு புலவன் கடிச்சிருக்கிறான். அவங்க எல்லா மந்திரிக்கும் எழுதி கொடுத்துடுறாங்க. எழுதி எடுத்துட்டு வந்து படிக்கிறத கூட ஏற்ற இறக்கம் இல்லை. அடுத்து குறிப்பிடுகிறார்கள் வர்ணனை அம்மையாரை பற்றி, முதலமைச்சரை பற்றி. இந்துக்கள் வணங்கிடும் கீதையை போல, கிறிஸ்தவர்கள் வணங்கிடும் பைபிளை போல, இஸ்லாமியர்கள் வணங்கிடும் குரானை போல, உலக தமிழ் மக்கள் வணங்கிடும் புனித பொக்கிஷம் நீங்கள் அம்மா என்று சமரசம் வீசுகிறார் செந்தில் பாலாஜி. இதெல்லாம் நான் இட்டு கட்டி சொல்லலைங்க, ananda vikatan. அடுத்து இன்னொரு அமைச்சர், பாலினை போன்று பண்புகளை கொண்டிருக்கும் எங்கள் குலமாதா என்று வணங்குகிறார் பி மூர்த்தி. இதெல்லாம் அமைச்சர்கள். அடுத்து இன்னொரு மந்திரி, இதுதான் முக்கியமான மந்திரி. மாதர் குல பெருமையை காக்கும் மதுரை மனசாட்சியே, புரட்சி தாயே, பூமி மாதாவே, வாழும் எங்கள் வேலு நாச்சியே என்று கூவுகிறார் செல்லூர் கே ராஜு. நான் சொல்லல, அவர் சொன்னாரு, ஆனந்தபுரம் சொன்னார். இன்னும் நிறைய இருக்கு, நேரம் இல்லை. சட்டம் ஒழுங்கை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஆளுங்கட்சிக்கு இருக்கோ இல்லையோ, திமுகவுக்கு எப்பவும் உண்டு.